ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா fixed deposit and recurring deposit பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து ஷார்ட் ஃபார்மில் FD அல்லது RD நம்ம சொல்லுவோம். இந்த ரெண்டு டெபாசிட்டையும் நமக்கு ஆஃபர் பண்ணுறது யாருன்னா பேங்க் தான், லோக்கல் பேங்க், அதுக்கப்புறம் அண்ட் ஃபியூ அதர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நமக்கு இதை ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லோரும் வந்து பெரிய அமௌண்ட் இருந்தால் FD யில் போட்டு வைப்பாங்க. ஸோ மந்த்லி சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரெக்கரிங்கில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பேங்க்கில் தான் அவங்க டைப் பண்ணி இன்வால்வ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு fixed deposit பற்றியும் அதுக்கப்புறமா வந்து recurring deposit, அதாவது RD ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஃபிக்ஸடுக்கும் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கும் ரெக்கரிங் டெபாசிட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். fixed deposit அப்படின்னு நம்ம பார்க்க சொல்லி இதில் இந்த வேர்டே நமக்கு சொல்லுது ஃபிக்ஸட். ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டை ஃபஸ்ட்டே நம்ம டெபாசிட் பண்ணிவிடுவோம், அதுதான் ஃபிக்ஸட் டெபாசிட்னு சொல்லுவாங்க. அதே ரெக்கரிங் டெபாசிட்னா ரெக்கரிங் ரெக்கரிங் அப்படின்ற வேர்டு என்னது என்னதை மீன் பண்ணுதுன்னா ரிப்பீட்டட் ரிப்பீட்டட் டெபாசிட். ரெக்கரிங் ரெக்கரிங்னா இன்னொரு வேர்டு வந்து ரிப்பீட்டட்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதாவது ரிப்பீட்டடாக நம்ம டெபாசிட் பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ FD fixed deposit அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தோன்னா, ஸோ fixed deposit பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட நிறைய பெரிய அமௌண்ட் இருக்குது, சரியா? மினிமம் எவ்வளோ ஒரு ஒரு த ஒன் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஒரு பெரிய லம்சம் அமௌண்ட்டாக இருக்குது, பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் அதை நம்ம நம்ம பேங்க்கில் போட்டு பேங்க்கில் நம்மளோட பாஸ்புக் நம்மளோட அக்கௌண்ட்லேயே இருந்ததுன்னா ஒரு ஒரு வித குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் நமக்கு கிடைக்கும், கரெக்டாக? ஸோ அதையும் தவிர்த்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருந்தோன்னா அது வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பேங்க்குக்கும் வேரி ஆகும். ஸோ இந்த பேங்க்லனா இத்தனை சிக்ஸ் பர்சன்ட் இருக்குது, செவன் பர்சன்ட் இருக்குது, seven point two five percent இருக்குது. நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட் பார்த்துருக்கேன் FD யில் மேக்ஸிமம். அதுவும் based on number of days தான். இப்போது நீங்கள் வந்து இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்னு பார்த்தீங்கன்னா மினிமம் செவன் டேஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் நம்ம போடலாம். டென் இயர்ஸ் வரைக்கும் அந்த பெரிய அமௌண்ட் வந்து அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணி அங்கே போடலாம், சரியா? ஸோ ஸோ நான் நம்பர் ஆஃப் டேஸ் அதிகமாக அதிகமாக அதோட இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் வேரி ஆகும். ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் டேஸாக அப்போ உங்களுக்கு செவன் பர்சன்டேஜ். அடுத்து ஒன் இயர் நீங்கள் ப கரெக்டாக போட்டிருக்கீங்களா, இது வந்து ஒரு ஒரு பேங்க்குக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகும், சரியா? ஸோ நம்ம அதை பார்த்து நீங்கள் நிறைய நாள் அங்கே நான் நம்மக்கிட்ட இவ்வளோ காசு இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட ஒரு ஒன் லேக் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒன் லேக் வந்து நான் வந்து ஒரு ஒரு ஃபிக்ஸட் FD யில் நான் போட போகிறேன். ஸோ என் முதல்ல நான் என்னோடய க்ரைட்டீரியாவை நான் யோசிச்சுக்கணும். எனக்கு வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் முதல்ல வேணுமா, இல்லை இல்லைனா எனக்கு நிறையா நிறைய நாள் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வேணுமா, கொஞ்சம் லாங் டேர்ம் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தால் மட்டும் போதும், அதிக இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்தால் மட்டும் போதும்னா நான் பாட்டு கண்ணை மூடிட்டு ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அப்படின்னு கூட போடலாம். மேக்ஸிமம் டென் இயர்ஸ் வரையும் FD நம்ம போடலாம், சரியா? ஸோ அப்படி போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இல்லை எனக்கு எனக்கு இப்போதைக்கு என் கை எனக்கு எனக்கு யாரோ என்கிட்ட காசு கொடுத்தாங்க, அந்த காசு என்கிட்ட கம்மி நாள் தான் இருக்கும், ஒரு மூணு மாதமோ நாலு மாதமோ தான் என்கிட்ட இருக்கும். ஸோ அதை என் கையிலே வச்சுட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. ஸோ அந்த மூணு மாதத்துக்குள்ளே மூணு மாதத்தில் அவங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கணுமா, அப்போ நான் ஒரு ரெண்டரை மாதம் வரைக்கும் இந்த FD யில் போட்டு எனக்கு அதில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருது நான் பார்த்து நான் கொடுத்துருவேன். ஸோ அப்படி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கம்மி இன்ட்ரெஸ்ட் தான் வரும், கம்மி கா கம்மி இன்ட்ரெ கம்மி காசு தான் நமக்கு ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நம்ம அதுவும் நமக்கு ஒரு வே ஆஃப் ஏர்னிங் தானே. ஸோ நம்ம நம்பர் ஆஃப் டேஸை டிபெண்ட் பண்ணி இருக்கும் நமக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட். அது மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து ஒரே ஒரு டைம் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ஒன் டைம் தான். I think so இது not investment, இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. ஒரே ஒரு வாட்டி தான் டெபாசிட் பண்ணுவோம். ஸ்டார்டிங்கில் லம்சமாக ஒரு அமௌண்ட் டெபாசிட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் வந்து இது இதில் வந்து எப்படின்னா நம்மளால் வந்து பெனால்ட்டி, சப்போஸ் நீங்கள் ஒன்று ஒரு டெ ஃபைவ் இயர்ஸ்க்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஸோ ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே நமக்கு ஒரு எமர்ஜென்சி தேவை வருது. ஸோ அப்போ நம்ம எடுத்துக்கலாம், நமக்கு தேவைன்னா நம்ம எடுத்துக்கலாம். பட் ஆனால் இன் பிட்வீன்லேயே நம்ம எடுத்துக்கலாம், சரியா? ஆனால் நம்ம பெனால்ட்டியோடு இருக்கும். பெனால்ட்டி இவ்வளோ பெனால்ட்டி பே பண்ணலாம் வித் பெனால்ட்டி. இன் பிட்வீனில் நம்ம மணி வித் தேவைன்னா நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம், ஆனால் வித் பெனால்ட்டி. இப்போது ஈவன் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் டேஸ் இருக்குன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், த்ரீ நைன்டி நைன்த் டேவே எனக்கு தேவைனாலும் ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான். ஸோ கம்ப்ளீட்டாக அந்த டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அதை எடுக்கணும். அண்ட் சப்போஸ் நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் நோட் பண்ணாமல் அதை அப்படியே விட்டுட்டிங்கனாலும் அது ஆட்டோமேட்டிக்காக அது இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டே தான் இருக்கும். அதை பற்றி எந்த ஒரியும் கிடையாது. அண்ட் FD பொறுத்த வரைக்கும் எய்தர் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அதாவது எஸ்ஐ, ஆர் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம் சிஐ. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னால் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து நான் வந்து ஃபைவ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன், சரியா? அது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா ஃபைவ் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் சொல்லிட்டு அது அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துக்கிட்டே தான் இருக்கும், சரியா? ஸோ ஃபைவ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வரதுல ஃபைவ் ருபீஸ் தான் இன்ட்ரெஸ்ட், அந்த நூறுரூவாய்க்கு அஞ்சு ரூபா தான் இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ வார வா மாதம் மாதமும் என்ன எந்த பர் இயரா பர் மந்த் அப்படின்றத பார்த்து ஒரு ஒரு மந்த்துக்கும் அல்லது ஒரு ஒரு இயருக்கும் ஃபைவ் ஃபைவ் ருபீஸாக தான் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஹண்ட்ரடை ஃபிக்ஸடாக வச்சு ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் பர்சன்ட், ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் பர்சன்ட், ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா ஃபஸ்ட்டு நூறுரூவா நூறுரூபாய்க்கு நமக்கு ஃபைவ் அஞ்சு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்குமா? ஸோ இப்போது இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கப்புறம் நம்மளோட நம்மளோட டோட்டல் எவ்வளோவா இருக்கும்?
ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் ருபீஸாக இருக்கும், நூற்றி அஞ்சு ரூபாவாக இருக்கும். இப்போ நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஃபைவ் பர்சன்ட் அப்படி எடுக்க சொல்ல நமக்கு இப்போ எவ்வளோ வரும்? அஞ்சு ரூபா, அப்புறம் ஏதாவது ஒரு இருபத்தஞ்சு பைசா அப்படின்ற மாதிரி பைசா கணக்கில் வரும். மறுபடியும் இந்த இன்ட்ரெஸ்ட் அதோட ஆட் ஆனதுக்கப்புறமா நூற்றி பத்து ரூபா புள்ளி சம்திங் ஒரு பைசா இருக்கும். அதுக்கு அதுக்கு அடுத்த மாதம் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது காம்பவுண்ட் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஒரு வாட்டியும் அந்த இனிஷியல் பேமெண்ட் அப்படின்றது பெருசாகிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் அந்த இனிஷியல் பேமெண்ட் அப்படின்றது நூறுரூபாவாக மட்டும்தான் இருக்கும். அந்த நூறுரூபாய்க்கு தான் இன்ட்ரெஸ்ட் ஒரு ஒரு மாதமும் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நூறுரூபா முதல் மாதம் தான் நூறுரூவா இருக்கும். அதுக்கு அடுத்த மாதம் இந்த இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து போட்டு நூற்றி அஞ்சு ரூபாய்க்கான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்த மாதம் நூற்றி பத்து ரூபாவாக போயிட்டு நூற்றி பத்து ரூபாய்க்கான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ அப்படி காம்பவுண்ட் ஆகிட்டே இருக்கும். அதுதான் இதோட டிஃப்ரென்ஸ். அண்ட் FD யை பொறுத்த வரைக்கும் very low risk, low lowest risk. Ris ரிஸ்கே நமக்கு ரிஸ்க்குன்னே சொல்ல முடியாது, ரிஸ்க் ஃபேக்டர்லேயே வராது. எந்த ஒரு கெலாமிட்டிஸ் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, ரிஸ்க்கு கிடையவே கிடையாது FD க்கு. RD க்கும் அப்படி தான். Because since bank involve ஆகியிருக்கு, நமக்கு நிறைய கேரண்டிஸ் இருக்குது. அண்ட் ஆனால் இதில் வந்து நீங்கள் நிறைய எதிர்பார்க்க முடியாது. மேக்ஸிமம் செவன் பர்சன்ட் தான் எதிர்பார்க்க முடியும். இதே நம்ம நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றிலாம் நம்ம நிறையா பார்த்துருப்போம், கரெக்டாக? ஸோ அந்த வீடியோஸ்லலாம் என்ன எப்படி இருக்கும்னா, ஒரு ஒரு இதுலேயும் இன்ட்ரெஸ்ட்லாம் மினிமமே ஒரு டுவெண்ட்டிக்கு மேலே தான் இருக்கும். மேபி ஃபார்ட்டி ஃபிஃப்டிலாம் இருக்கும், ஃபிஃப்டிலாம் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்லாம் நிறைய கேதர் பண்ணலாம். பட் ஆனால் கொஞ்சம் ரிஸ்க் அதிகம், நம்ம எந்த ஸ்டாக்குன்னு பார்த்து வாங்கணும். இதில் FD யில் நம்ம கண்ணை மூடிட்டு போடலாம். ஸோ நல்லா அதிக ஏஜ் இருக்கவங்கலாம் FD யில் இப்போது ரிட்டையர்மெண்ட்டுக்கெலாம் பணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க என்ன பண்ணலாம் தெரியா தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க FD யில் போட்டாங்கன்னா அவங்க ஒரு ஒரு மந்த்துக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி கூட அவங்க இது பண்ணிக்கலாம். ஸோ அப்போனா அவங்களுக்கு ஒரு ஒரு வாட்டி இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டு விதமாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் வா எனக்கு மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் வரணும்னு, அல்லது வந்து குவார்ட்டர்லி, அதாவது மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹாஃப் இயர்லி ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும். ஆனுவலி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு இன்வ இன்ட்ரெஸ்ட் வந்தால் போதும். அல்லது எனக்கு நான் இதுக்குன்னு ஒரு பீரியட் வச்சுருப்பேன், இது நாலு நானூறு நாலு மூணு வருஷம் உள்ளே இருக்கட்டும், அஞ்சு வருஷம் உள்ளே இருக்கட்டும்னு ஒரு பீரியட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தால் மெச்சூர் ஆனதுக்கப்புறம் எனக்கு மொத்தமாக மொத்தமாக இன்ட்ரெஸ்ட் வரணும் அப்படின்னு கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம விஷ் தான். இந்த FD யை பொறுத்த வரைக்கும் நம்மளோட தேவைக்கேற்ப நம்ம அப்போவே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தாங்க, ஸோ that நான் அப்பப்போ வயசானவங்கன்னா அப்பப்போ உள்ள தேவையை சந் சந்திச்சுப்பாங்க கரெக்டாக. ஸோ அப்படியும் நம்ம அவங்க டிசைட் பண்ணிக்கலாம். நம்மளோட நீடை பொறுத்து நம்ம அதை மாடிஃபை பண்ணிக்கலாம். நம்பர் ஆஃப் டேஸும் நம்ம அதுக்கேற்றபடி மாடிஃபை பண்ணிக்கலாம். இப்போது சிமிலராக தான் இருக்கும், ரொம்ப பெரிய சேஞ்ச்லாம் இருக்காதா RD பொறுத்த வரைக்கும். RD னா recurring deposit, சரியா? recurring deposit recurring deposit பொறுத்த வரைக்கும் இதிலே தான் இந்த சேம், இதில் இதில் இருக்கிற நிறையா இது சேமாக தான் இருக்கும். இந்த சேம் செவன் செவன் டேஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும், டு டென் இயர்ஸ் வரைக்கும், சரியா? அதே மாதிரி recurring deposit அப்படின்னு நான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ரிப்பீட்டட் டெபாசிட். இதை வந்து யாரெல்லாம் இது பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்கிட்ட லம்ப் சம்மெல்லாம் பெரிய பணம்லாம் கிடையாது. ஆனால் நான் டெபாசிட் பண்ணி எனக்கு நான் ஏதாவது சேர்க்கணும்னு நினைக்கிறேன், ஓகேவா? ஆனால் எனக்கு வந்து மந்த்லி இன்கம்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் எனக்கு வந்துகிட்டே தான் இருக்கும், சரியா? ஸோ இப்படி இருக்கிறப்போ நான் வந்து ரெக்கரிங் டெபாசிட்டை நான் ப்ரிஃபர் பண்ணலாம். என்கிட்ட பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது, லட்சக்கணக்கிலலாம் இல்லை, எந்த காசும் என்கிட்ட கிடையாது என்கிட்ட. ஆனால் கான்ஸ்டண்ட்டாக எனக்கு ஒரு பதினஞ்சாயிரமோ இருபதாயிரமோ வந்துக்கிட்டே இருக்குது எனக்குன்னு சே உள்ள சேலரி. ஸோ நான் அதில் ஒரு ரெண்டாயிரரூபா நான் ரெக்கரிங் டெபாசிட்டில் நான் இது போடுறேன் அப்படின்னா மந்த் மந்த் ஆட்டோமேட்டிக்காக நம்ம நம்ம லிங்க் பண்ணி வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்னோடய அக்கௌண்ட்லேருந்து மந்த் எவ்ரி மந்த் எவ்ரி மந்த்தோ எவ்ரி வீக்கோ அல்லது டூ மந்த் ஒன்ஸோ நம்ம எப்படி டிசைட் பண்ணுறோமோ அதை பொறுத்து நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து போகும். போ எதிர் போகும் அல்லது நம்மளே கூட போய் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ போயிட்டு பண்ண சொல்ல மந்த் மந்த் போயிட்டே இருக்கும், சரியா? ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து என்கிட்ட வந்து நீங்கள் அஞ்சு வருஷம் வாங்கிக்கோங்க, அஞ்சு வருஷம் வாங்கி அஞ்சு ஆறு வருஷம் எனக்கு எவ்வளோ எவ்வளோ எனக்கு மெச்சூர்டு வேல்யூவாக கிடைக்கும், எனக்கு மொத்தமாக எவ்வளோ தொகை கிடைக்கும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நம்ம minimum hundred minimum hundred rupees ஒரு ஒரு பேங்க்கை பொறுத்து பொறுத்து சரியா? மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு ஒரு சில பேங்க்கில் இருக்கும், ஒரு சில பேங்க்கில் மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லுவாங்க, தௌசண்ட் டூ தௌசண்ட். நம்ம அதுக்கப்புறமா அதிகப்படுத்திக்கிறதுல நம்மளோட விஷ் தான். ஸோ அதே மாதிரி மினிமம் ட செவன் டேஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும். ஸோ வாரம் வாரம் கூட நான் டெபாசிட் பண்ணிக்கலாம், செவன் டேஸ் ஒன்ஸ் இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில். இது எப்படின்னா இது one of the good way for saving money. Save பண்ண தெரியல, என் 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 கை ஓட்ட கையாக இருக்குது, என்னால் எதையுமே எந்த காசையுமே வச்சுக்க முடியல, ஸோ நான் சேவ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் பட் முடியல அப்படின்னா கரெக்டாக இந்த இந்த மாதிரி இதில் நம்ம இது பண்ணிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். அண்ட் இதுலேயும் லோ ரிஸ்க் தான், ரிஸ்கே கிடையாது, there won't be any risk, low risk தான். அண்ட் நமக்கு கரெக்டாக அதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இதில் வந்து வெறும் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டிங் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு டூ தௌசண்ட் போடுறேன் மந்த், இந்த மந்த் டூ தௌசண்ட் போடுறேன். டூ தௌசண்ட்க்கான இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் அவங்க ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. டூ தௌசண்ட்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எனக்கு அந்த மந்தோட எண்டில் கிடைக்கும். ஸோ அடுத்த மந்த் நான் மறுபடியும் டூ தௌசண்ட் போடுறேன். ஸோ அப்போ எனக்கு நான் ஃபோர் தௌசண்ட் ஆல்ரெடி ஒரு டூ தௌசண்ட் இருக்குது, இப்போ ஒரு two thousand four thousand plus already வந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக அதுக்கப்புறம் அந்த மெச்சூர்டு வேல்யூக்கு மறுபடியும் இன்ட்ரெஸ்ட் ஜென்ரேட் ஆகும். அது மாதிரி தேர்டு மந்த்து சிக்ஸ் தௌசண்ட் சம்திங்க்கு எனக்கு ஜென்ரேட் ஆகும். அந்த மாதிரி ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும்.
Compounding interest. So இதில் நான் வந்து மந்த்லி மந்த்லி ரெகுலராக போட்டுக்கணும். The same way நீங்கள் இந்த இடையில எப்போயாவது எனக்கு ஏதாவது எமர்ஜென்சி, ஸோ நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன்னா அதே மாதிரி தான் பெனால்ட்டி கொடுத்துட்டு, பெனால்ட்டினா ஒரு ஃபைன் மாதிரி அவங்க பே பண்ண சொல்லுவாங்க. அண்ட் இன்ட்ரெஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் நம்ம மெச்சூர்டு வேல்யூக்கும் நடுவில் எடுத்தாலும் கொஞ்சம் டிஃபர் ஆகும் அந்த அமௌண்ட்டோட வேல்யூ. ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கணும். அண்ட் இது வந்து ஒன் டைம் கிடையாது, either monthly or weekly or yearly அப்படின்னு சொல்லிட்டு மந்த்லி மந்த்லியாகவும் இருக்கலாம், வீக்லியாகவும் இருக்கலாம். நம்மளோட இன்கம்மை பொறுத்து நம்ம சேவ் பண்ணிக்கிறது தான். ஸோ இது வந்து நம்ம நம்மளை டே டு டே லைஃப்பில் ஒரு நல்ல ஒர்க்கில் போயிட்டுருக்கவங்க, ஆனால் நமக்கு எனக்கு என்ன ஒரு ஃபோர் இயர்ஸ் கழிச்சு எனக்கு ஒரு பெரிய லம்சம் அமௌண்ட் எனக்கு தேவைப்படும், ஸோ நான் இப்போத்துலேயே சின்ன சின்ன அமௌண்ட்டை நான் சேர்க்க விரும்புகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக RD க்கு போகலாம். recurring deposit இதுக்கு நம்ம போகலாம். இது வந்து FD. ஸோ ஹோப் உங்களுக்கு FD பற்றியும் RD பற்றியும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபார் மோர் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபார் மோர் வீடியோஸ் ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். Thank thanks for வாட்சிங்.